RCB CSK fan நான். விராட் கோலி ரோஹித் சர்மாக்காக வச்சும் ஜெயிக்கணும் இந்த வாட்டி.
இந்த மேட்ச்ல வந்து எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்கும். ஏன்னா வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு T20ல சவுத் ஆப்பிரிக்கா வந்து finals வந்தது பெரிய விஷயம் ஆக்சுவலி. பட் எனக்கு வந்து என்ன சந்தோஷம்னா,
Meenakshi Faculty of Pharmacy, admissions open for B Pharm, apply now.
India இன்னைக்கு டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கணும். அப்படி பேட்டிங் எடுத்ததுன்னா விராட் கோலிக்கு கண்டிப்பாக 100 போடுவார் இன்னைக்கு. சிவம் துபே இது வரைக்கும் எதுவுமே பண்ணல பெருசா. அவருக்கு பதில் ரிங்கு சிங் வெளியே உட்காந்துருக்காரு, சும்மா தான் இருக்காரு. அவர் உள்ள எடுத்துன்னு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த 2024இல் இந்த கோப்பையை நம்ம வெல்றதுக்காக தான் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரன் கோயிலில் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக கோப்பையோடு தான் நாங்கள் வருவோம்.
தோனி போனனால கொஞ்சம் வருஷமாக நாங்கள் கப்பே அடிக்கல. போன வருஷம் வேர்ல்டு கப்பில் நாங்கள் கடைசியில் வந்து தோற்றுறோம். எல்லா மேட்சும் ஜெயிச்சு இனிமேல் எல்லா மேட்சும் ஜெயிக்கணும். அடுத்தடுத்த Asia cup, world cup, test match எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும்னு இந்தியா வாழ்த்துகிறேன்.
ஆக்சுவலாக மேட்ச் வந்து பார்ப்பேன், நம்ம ப்ளே பண்ணதான் இல்லை. நம்ம பார்க்குறதே பார்த்தீங்கன்னா இந்தியான்ற பேருக்காக தான் பார்க்குறது. ஓகேவா? லாஸ்ட் 2007ல் இந்தியா ஜெயிச்சு, அதுக்கப்புறம் இல்லை. இந்தியா ஜெயிக்கின்ற நம்பிக்கையில் தான் மேட்ச் பார்க்குறோம் வருஷம் வருஷம். இந்த வருஷம் ஜெயிச்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும், தோத்துச்சுன்னா தொடச்சி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
என் பேர் எம் விக்னேஸ்வர். எனக்கு வந்து கிரிக்கெட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வருஷம் T20ல இந்தியா வந்து தோத்ததே இல்லை இது வரைக்கும். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவையும் பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்த இங்கிலாந்து மேட்ச் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த எம்எஸ் தோனியே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க ஃபேன் தான். ஆனால் எம்எஸ் தோனி ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்க இது வரைக்கும் ஒரு கப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம கப் அடிச்சு நல்லா ஜெயிச்சிருவோம். கங்க்ராச்சுலேஷன்.
கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். கிரிக்கெட்லாம் டெய்லிக்கும் பார்ப்பேன். தோனி ரிட்டையர் ஆயிட்டாரு. தோனி ரிட்டையர் ஆனாலும் RCB CSK fan நான். விராட் கோலிக்காக ஜெயிக்கணும். விராட் கோலி ரோஹித் சர்மாக்காக வச்சும் ஜெயிக்கணும் இந்த வாட்டி. ரிட்டையர் ஆனாலும் ஜெயிப்போம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என் பேர் ருத்ரன். இப்போ நடந்துட்டு இருக்க T20 world கப்பில் South Africa versus India match final இன்னைக்கு நடக்க போகுது. முந்தா நேத்தி நடந்த இந்தியா விசஸ் இங்கிலாந்தில் இந்தியா ஜெயிச்சுட்டு தோனி போனனால கொஞ்சம் வருஷமாக நாங்கள் கப்பே அடிக்கல. போன வருஷம் வேர்ல்டு கப்பில் நாங்கள் கடைசியில் வந்து தோற்றுறோம். எல்லா மேட்சும் ஜெயிச்சு இனிமேல் எல்லா மேட்சும் ஜெயிக்கணும். அடுத்தடுத்த Asia cup, world cup, test match எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும்னு இந்தியா வாழ்த்துகிறேன்.
நேற்று தான் வந்து மேட்ச் பார்த்தேன் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும். பட் இந்தியா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பட் இந்த மேட்ச்ல வந்து எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்கும். ஏன்னா வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு T20ல சவுத் ஆப்பிரிக்கா வந்து finals வந்தது பெரிய விஷயம் ஆக்சுவலி. பட் எனக்கு வந்து என்ன சந்தோஷம்னா, சவுத் ஆப்பிரிக்கா இல்லைன்னா இந்தியா, இல்லை யாருச்சுன்னா ஜெயிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்தியா இன்னைக்கு டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கணும். அப்படி பேட்டிங் எடுத்ததுன்னா விராட் கோலிக்கு கண்டிப்பாக 100 போடுவார் இன்னைக்கு. அதுக்கு நிறைய
இந்தியாக்கான ப்ளஸஸ் என்ன, சவுத் ஆப்பிரிக்கா எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க?
இந்தியாவுக்கான ப்ளஸ்ன்னா ஓப்பனர் பேட்ஸ்மேனு கொஞ்சம் ஒரு 10 ஓவர் வரைக்கும் நின்னாங்கனாலே அதான் ப்ளஸ். இன்னைக்கு விராட் கோலி 100 போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர் நின்னார்னா போதும் இன்னைக்கு. சிவம் துபே இது வரைக்கும் எதுவுமே பண்ணல பெருசாக. அவருக்கு பதில் ரிங்கு சிங் வெளியே உட்காந்துருக்காரு, சும்மா தான் இருக்காரு. அவர் உள்ளே எடுத்துன்னு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்தியா வந்து 13 வருஷமாக ஃபைனல் போகிறாங்க, செமி ஃபைனல் போகிறாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக கப்படிக்க இந்தியாவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி விடாமுயற்சியாக கண்டிப்பாக கப்படிப்பாங்க. கண்டிப்பாக நான் வந்து ஒரு இந்தியர், அதனால் வந்து நம்ம இந்தியா தான் கப்படிக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். இந்த வாட்டி கண்டிப்பாக வின் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன்.
இந்தியா 2020 மேட்ச் நடக்குது. இந்தியா மேட்ச் தான் ஜெயிக்கும்.
ஏன்னா ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான். ஏன்னா இந்த சீசனில் இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு மேட்ச் கூட யாருமே தோக்கலை. ஏன்னா ரெண்டு டீமுமே கிட்டத்தட்ட வந்து இந்தியாவை கூட எடுத்திங்கன்னா இந்த ஃபைனல் செமிஃபைனல் வரும்போது கொஞ்சமாக சொதப்புவாங்க. ஏன்னா அதுவும் நல்ல டீம் தான், இதுவும் நல்ல டீம் தான். இந்த மாதிரி நாக் அவுட் மேட்ச்சில் வந்து இந்தியா சொதப்புறது நம்ம எத்தனையோ டோர்னமெண்ட்டில் பார்த்துருக்கோம். 2023 வேர்ல்டு கப்பில் கூட தோற்றுருப்பாங்க. அதனால் இது ரெண்டு டீமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல தான் முடியும். அதனால் இன்றைக்கி விராட் கோலி இந்த சீசன் ஃபுல்லாக விராட் கோலி ஆடல, நாக் அவுட் மேட்ச்சில் ஆடுவார்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. சரி, ஃபைனலில் ஆடுவார்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கலாம். கண்டிப்பாக ஆடுவாங்க இன்றைக்கி. இந்தியா தான்.
இன்று நடக்கக்கூடிய இந்த world cup T20 final மேட்சில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா சம பலத்தோடு இருக்காங்க. ரெண்டு டீமும் பலம் வாய்ந்த அணி தான். ஆனால் 100% இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஜெயிப்பாங்க. அதுக்கு ஒரு திறமையான வீரர்கள் நம்ம அணியில் இருக்காங்க. இது ஜெயிச்சா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க 2003க்கு பின்னாடி 7க்கு பின்னாடி 14 வருஷம் கழித்து இப்போது ஜெயிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு. இந்தியா ஜெயிக்கணும், ஜெயிப்பாங்க.
விராட் கோலி ஃபார்முக்கு வந்து ரோஹித் சர்மா இதே ஃபார்ம் கண்டினியூ பண்ணால் கண்டிப்பாக ஜெயிச்சிடும். பும்ரா பவுலர்ஸ்லாம் ஓகே. சவுத் ஆஃப்ரிக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டீம் தான். டீகாக்கு கிளாஸனோட விக்கெட் எடுத்துட்டா போதும், இந்தியா தான் ஜெயிக்கும்.
என் பேர் அரவிந்தன். இந்த டைம் இந்தியா கண்டிப்பாக வின் பண்ண தான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைமே அவங்க ரொம்ப இது பண்ணதுனால ரொம்ப ப்ராக்டிஸ் தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு கேமாக தான் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்குது, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் எப்போ மேட்ச் வருதுன்ட்டு. கண்டிப்பாக இந்தியா வின் பண்ணும்.
இன்றைக்கி வந்து T20 match நடக்குது, வேர்ல்டு கப்பு. எப்படி பார்த்தாலும் இந்த வாட்டி கண்டிப்பாக இந்தியா தான் ஜெயிக்க போகுது. ரோஹித் சர்மா விட்டதெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி காத்துட்ருக்கிறாரு. விராட் கோலி அவருடைய பெஸ்ட்டை கொடுக்க போகிறாரு. ஸோ நம்ம நம்பலாம், இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம T20 world cup ஜெயிப்போம்னு நம்பலாம், நம்புகிறோம்.
இந்தியா ஃபைனல் மேட்ச் நடக்குது. இதுக்கு முன்னாடி 2022 நடந்தப்ப கோப்பையை விட்டுட்டோம். இந்த 2024 இந்த கோப்பையை நம்ம வெல்றதுக்காக தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரன் கோயிலில் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக கோப்பையோடு தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த வாட்டி இருக்கோம். நான் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள பல கோடி மக்கள் இதே நினப்போட தான் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களோட நினப்பு இன்னைக்கு நிறைவேறும்னு நம்பிக்கை இருக்குது.
பேர் விஜயகுமார், குற்றாலம் ரொம்ப.
இன்னைக்கு ஃபைனல் மேட்ச் நடக்குது. அதில் எல்லோரும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஆனால் இந்தியா தான் ஜெயிக்குங்கிற ரெண்டு இதுக்கு எல்லோரும் ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறோம். போன வாட்டி இங்கிலாந்து மேட்ச்சு ஜெயித்தது பெரிய ஆச்சரியம். அடுத்தது இப்போ ஃபைனல் பார்க்குறதுக்கு எல்லோரும் ஆவலாக இருக்காங்க.
எங்கள் இந்தியா மேட்ச் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ஆவலோடு இருக்குது. அதுக்காக எப்போ டைம் வரும்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம். வேலை பக்கமே சிந்தனை இல்லை, எங்கள் இந்தியா ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு பாருங்கள், எங்கள் பசங்க எல்லாரும் இதுக்கு தான் ஆர்வமாக இருக்கிறோம்.
ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சாப்பிட்டுட்டு வேலை செய்யறதுக்கு யோசனை இல்லை, எல்லாம் செல்லை பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். எங்களுக்கு இந்தியா ஜெயிச்சே ஆகணும். ஏற்கனவே ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டு ரொம்ப மனசு சரியில்லை. அது ரொம்ப 2 நாளாக ஃபீலிங்காக இருந்தது.
அதனால்
லாஸ்ட் மார்க்கில் தான் கொடுக்குற மாதிரி ஆகிட்டு அன்னைக்கு பார்த்துங்க.
இந்த முறையை ஜெயிக்கணும்.
இந்த முறையாலும் ஜெயிக்கணும் கண்டிப்பாக.
ஜெய்ஹிந்த்.
Meenakshi Faculty of Pharmacy, admissions open for B Pharm, apply now.